ஜீரக சம்பா வச்சு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு நூற்றம்பது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நெய் ஊற்றுறதில்ல, அதனால். இப்போ நல்லா காயட்டும். பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி மசாலா பொடி இதை நான் வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. நம்ம இதையும் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும். மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு பெரட்டி பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு இதில் புதினா போட்டுடலாம், கொத்தமல்லி தழை. ரொம்பலாம் வதக்க வேண்டாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டோம். நல்லா பச்சை வாசமும் போயிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுடலாம். ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கணும். தக்காளி வணக்கிறதுக்கு நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்க வதக்க வாசம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு கப் தயிர் விட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதையும் நம்ம நல்லா வதக்கிட்டோம். கலர் பாருங்க சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம மட்டன் வேக வச்ச மட்டனை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டனை வந்து ஒரு அரை வேக்க அரை வேக்கெல்லாம் நம்ம வேக வைக்கணும். ரொம்பலாம் வேக வைக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம அதில் போட்டலாம். இப்போ இதை ஊற்றிடலாம்.
ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு கல் உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசிக்கு தகுந்த தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதி வந்தோடனே நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா அரிசி ஊற வச்சுருக்கோம், கழுவி சுத்தமாக வச்சுருக்கோம். இப்போ நல்லா கொதிச்சு கொதிச்சு நம்ம அதை போட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போவே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் உப்பு. தூக்கலாக இருக்குன்ட்டு ரொம்ப போட்டுறாதீங்க. இதை இப்படி பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். உப்பு அப்படின்ற மாதிரி இருக்கணும். நாக்கு சொட்டம் போகிற மாதிரி இருக்கணும். அப்போ கரெக்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு. இப்போ மூடி வச்சிடலாம்.